குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் இன்று அதிகாலை அதாவது ஒரு மணி வரை பரிகம், இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சிவம், அதன் பின்பு சித்தம். கரணம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் உழவர் திருநாள், காணும் பொங்கல் அப்படின்றது. அதாவது இந்த உழவர்கள் எல்லாம், விவசாயிகள் உழவர்கள் எல்லோரும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதையெல்லாம் விழாவாக கொண்டாடி விட்டு காணும் பொங்கல் அன்று சில ஊர்லலாம் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கும், அதை பார்க்க செல்வார்கள். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய, ஓய்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால அன்னைக்கு தான் அவங்க வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாம் வருவாங்க, செய்வாங்க. அதனால தான் அதுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்னு சொல்றது. இன்றைய தினம் காணும் பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, சிந்தனை செய்.
சிந்தனை செய்னா என்ன அர்த்தம்? சிந்தியுங்கள்னு அர்த்தம். கோபப்படாதே, சிந்தனை செய், கோபப்படாதே. ஏன்னா நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுவாங்க. அந்த கோபத்தை தவிர்த்தால் வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதனால கோபப்படாம நல்ல வார்த்தை, நல்லதே நினையுங்கள், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதாவது கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் புத பகவானும் செவ்வாய் பகவான். இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு வழிபாடு இன்னைக்கு சிறப்பை தரும். எந்த வழிபாடு? மகாவிஷ்ணு வழிபாடு. இன்னைக்கு உண்மையிலே ஏதாவது வியாபார ரீதியாக செல்கிறவர்கள் வியாபார ரீதியாக செல்கிறவர்கள் இன்றைய தினம் அருகம்பில்லும் ஒரு எலுமிச்சம் கனியும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்றதுனால ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது இப்ப நிறைய பேருக்கு வந்து வருமானம் வரணும், வருமானம் வரணும், வீட்டில் தெய்வம் வரணும், வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா வாசலுக்கு உள்ள, இது எப்போ செய்யணும்னா பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எப்பொழுதுமே வந்து நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தம்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நாலரை டு அஞ்சு அப்படி கிடையாது. மூணு மணிலேருந்து பிரம்ம முகூர்த்தம் தான். அந்த நேரம் மூணு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ள உள்பக்கம் இப்போ வாசல் இருக்குன்னா அந்த வாசல் கதவை திறந்த உடனே நமக்கு வாசல் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு தீபம் ஏற்றணும். எப்படி ஏற்றணும்னா தேங்காய் ஊற்றி அது கூட நெய் கலந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உண்மையிலே சொல்லப்போனால் அதீதமான பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைத்து ஏற்றுறீங்களோ அது கிடைக்கும். அதே மாதிரி தெய்வம் வீட்டுக்குள்ளே வரும், தெய்வம் வீட்டுக்குள்ளே வரும். அப்போ நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும், குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஏத்துங்க. ஏற்ற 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 அந்த வீட்டில் அவ்வளவு ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு வீடாக மாறும். கேது திசை கேது புத்தி இந்த மாதிரி நடப்பவர்கள் விநாயகப் பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் தீபம் ஏற்றி தேங்காய் சூறக்காய் விட்டு வந்தால் கேது திசை கேது புத்தி எந்த காலத்திலும் ஒன்றும் செய்யாது. சரி, இது ஒரு பரிகாரம், எழுதி வச்சுக்கோங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பொறுப்புகளால் உடலில் உடலில் தேவையற்ற ஒரு சோர்வு ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையும், வெளி உணவு சாப்பிடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் காணும் பொங்கல், எல்லாரும் வெளியில் போவாங்க. அது வெளியில் போகும்போது அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க. வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு பின்பே ஆதாயம் ஏற்படும். சக ஊழியர்களுக்கு எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. கணவன் மனைவியிடையே இன்றைய தினம் விட்டு கொடுத்தல், புரிதல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், பெருமை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் கொஞ்சம் சோர்வு நிலை இன்னைக்கு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியம் கைகூடும். பெற்றோர்களிடத்தில் ஆதரவு மேம்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். புதிய பொறுப்புகள் பதவிகளெல்லாம் கிடைக்கும். வீடு விற்பனையில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் பண்றவங்களாம் இன்னைக்கு கவனமா பண்ணுங்க. வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு விற்பனையில் கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்ப நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷம் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். பழைய அனுபவம் பற்றிய சிந்தனைகள்லாம் உண்டாகும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் கொஞ்சம் புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆடை ஆபரணங்களில் கவனம் தேவை. வெளியில செல்லும் போது நீங்க ஆபரணத்து மீது கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். சிரமங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து கொஞ்சம் செல்லுங்க, சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத வரவு இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் எல்லா விதத்திலும் கவனமா இருக்கணும். நீங்க செய்கின்ற செயல் தன்மையை அறிந்து செயல்படுங்கள். பிள்ளைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சந்தேக உணர்வுகளை இன்னைக்கு தவிருங்க. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தோடு நிதானத்தோடு கையாளுங்கள். மற்றவர்கள் செயல்களை தலையிடாதீங்க. வியாபாரத்தில் போட்டிகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் விழிப்புணர்வோடு செயல்படுவது மிகவும் நல்லது. விநாயகப் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு போங்க, எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நிதானத்தோடு இன்னைக்கு செயல்படுங்க. அப்படி ரொம்ப அவசரம் ஏதாவது இன்னைக்கு செஞ்சாகணும், இஞ்சி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தடைகள்லாம் விலகும், சிக்கல்கள்லாம் குறையும். பலம் மற்றும் பலவீனம் புரிந்து இன்னைக்கு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். துணைவர் வழியில நல்ல செய்திலாம் கிடைக்கும். பிள்ளைகள்லாம் பொறுப்புணர்ந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் சாதகமாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சிக்கல்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தருகின்ற ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல சொந்த பந்தங்களிடம் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை காட்டணும். விரோதம் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. தாய் வழி உறவுகளிடத்தில் குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். வழக்கு சாதகமாக ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. பிரபலமானவர்களின் அறிமுகம்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே சமயத்துல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்துல நினைத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம்லாம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் பல உண்டு. அதே சமயத்துல உறவுகள் வழியில சாதகமான சூழல்லாம் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான தெளிவான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கலைப்பணி சார்ந்த ஒரு விஷயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உயர்கல்வியில ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு மனதில் குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்க. அனுஷ நட்சத்திரக்காரர் புதிய அறிமுகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை மனதில் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் தந்தையால் ஒரு மனக்கவலை ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உங்களுக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் விலகி செல்வார்கள். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் வழியில மட்டும் அனுசரித்து செல்லுங்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய பங்குதாரர் பங்குதாரர்கள்லாம் அவர்களுடைய பற்றிய ஒரு சிந்தனைகள் மேம்படும். விமர்சன கருத்துக்களை தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிற பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு, நல்ல லாபங்கள் கிடைக்கும். மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பதவியில் இருப்பவர்களின் தொடர்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டாகும். வாகனம், வண்டி வாகனங்கள்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அலுவலகத்திற்கு உழைப்பிற்கு உண்டான ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும். இன்னைக்கு மனதில் ஒரு நிம்மதி நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனம் விரயமாகும். தந்தை அதாவது தந்தை வழி உறவுகளால் விரயமாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே சமயத்துல கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இழுபறியான சில வரவுகள்லாம் கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல்லாம் மறையும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்கள்லாம் மறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல்லாம் இன்னைக்கு அமையும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு உங்கள் மீது அது நீங்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. புதிய முயற்சிகள் ஆலோசனை பெற்று அந்த முயற்சிகளை செய்யுங்கள். வியாபாரத்தில் விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தாமதமாக நிறைவு பெறும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய நாள் பணிவோட எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். என்ன விஷயம்? பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.